பத்து ஆண்டுகள் ஆட்சி நடத்திய பிறகு தன்னுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க வக்கில்லாத நரேந்திர மோடி நான்கு நாட்களுக்கு முன்பாக ராஜஸ்தானில் பேசுகிற போது, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களினுடைய வீடு, சொத்து, பணம், வெள்ளி, தங்கம் எல்லாவற்றையும் பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். தாய்மார்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை கூட அறுத்து கொடுத்து விடுவார்கள் இஸ்லாமியர்களுக்கு என்று பேசியிருக்கிறார். மோடிக்கு இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அவர் இந்த மாதிரியான மதவெறியை தூண்டுகிற விஷயத்தில் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், வழக்கமாக இந்த குற்றத்தை செய்கிற குற்றவாளி. இத்தகைய கிரிமினல் குற்றங்களை கடந்த காலத்திலும் அவர் செய்திருக்கிறார். அதன் காரணமாக அரசியல் அறுவடை அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இது செய்கிறார். நீங்க வந்து ஒரு போராட்டத்தின் அருமை, இந்தியா உருவாக்கப்பட்ட காலத்தில், விடுதலை போராட்ட காலத்தில் பல்வேறு விதமான தியாகங்களை செய்திருக்கிறோம். ஜெயிலுக்கு போயிருக்காங்க, செக்கிழுத்திருக்காங்க, தூக்கு மேடைக்கு போயிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் இதில் எதிலும் பங்கெடுக்காத பிரிட்டிஷ்காரர்களோடு கூடி குழாவிய கூட்டத்தின் வாரிசு நரேந்திர மோடி என்கிற காரணத்தினால் அவருக்கு இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை பற்றியோ இதை பற்றியோ கவலை கிடையாது. வெறும் மோத விட்டு ரத்தம் குடிக்கிற ஏற்பாடு மட்டும்தான் அவருக்கு இருக்கிறது. எனவேதான் சொல்கிறோம், தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை தேர்தல் பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க கூடாது. அதே போல இந்திய தண்டனை சட்டத்தின்படியும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியும் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இதில் நடவடிக்கை எடுக்கும் என்கிற என்கிற எந்த நம்பிக்கையும் கிடையாது. இந்த பத்தாண்டு காலத்தில் நரேந்திர மோடி இந்தியாவில் அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட எல்லா சுயேட்சையான அமைப்புகளையும் அவர் முழுமதியாக தன்னுடைய ஏவல் நாய்களாக, அது இடியோ சிபிஐயோ அல்லது வருமான வரித்துறையோ தேர்தல் ஆணையமோ எல்லாவற்றையும் தன்னுடைய ஏவல் நாய்களாக மாற்றி வைத்திருக்கிறார். எனவே உச்சநீதிமன்றம் உடனடியாக தானே முன்வந்து அவர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு நடவ உத்தரவிட வேண்டும் என்கிற முறையில் கேட்டு, ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கட்சி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் பண்ணியிருக்கோம். தேர்தல் ஆணையத்துக்கு நாங்க வந்து கடிதம் எழுதியிருக்கோம், எங்க பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி. அதே போல டெல்லியில நீங்க காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். இங்கேயும் கூட அதே போல இந்தியா முழுவதும் பல இடங்களிலும் காவல் நிலையத்தில் நரேந்திர மோடி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடி ஆளக்கூடாது மட்டுமல்ல, பேசவே கூடாது என்கிற நிலைமையை உருவாக்க வேண்டும் என்கிற முறையில்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.